तुमच्या सगळ्यांचा बाप आला.
எல்லாம் வல்ல இறைவனை என் மனமொழிகளால் போற்றி வணங்கி இந்த பதிவை ஆரம்பிக்கிறேன். இந்த பதிவில் நான் பார்க்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, குலதெய்வம். குலதெய்வம்னா என்ன? ஒரு குடும்பம் பல குடும்பங்களாக பிரிந்து போய் அந்த குடும்பங்கள் எல்லாம் ஒரே உறவு முறையாக இருக்கிறது பேர் தான் குலம்னு சொல்லுவாங்க. அதாவது பல பங்காளிகளின் உறவு முறைகளே குலம். அதுதான் நம்மளுடைய முன்னோர்கள் நமக்கு வழிவகுத்த ஒரு முறை. பொதுவாக மூதாதையரினுடைய மரபு வழியில் தோன்றிய மூலம் ஒருவருக்கொருவர் உறவு கொண்டுள்ள குழுவே. ஒருத்தர்லேருந்து பிரிஞ்சு போய் பங்காளிகள், சித்தப்ப முறை, மாமா முறை, இப்படி எல்லாம் இருந்து ஒரு கூட்டமாக இருந்தவங்களுக்கு பேர் தான் குலம்னு சொல்லுவாங்க. அந்த குலங்கள் தங்களுடைய பங்காளிகள், அதாவது சகோதரர்கள்னு சொல்லக்கூடிய இவங்கெல்லாம் சேர்ந்து ஒரு தெய்வத்தை வழிபாடு பண்ணாங்க அப்படின்னா அதுதான் குலதெய்வம். ஒன்றுக்கு மேற்பட்டவர்கள் வழிபடக்கூடிய ஒரே குலத்தை சார்ந்த ஒன்றுக்கு மேற்பட்டவர்கள் ஒரே தெய்வத்தை வழிபடுவதுதான் குலதெய்வ வழிபாடு. இந்த குலதெய்வ வழிபாடு அப்படிங்கிறது நம்மளுடைய முன்னோர்கள்னு சொல்லுவாங்க. நம்மளுடைய குலத்துக்காக உழைத்தவர்கள், நமது குலத்துக்காக அவங்க வந்து பாடுபட்டவங்க, இவங்களை தான் குலம்னு சொல்லுவாங்க. குலதெய்வ வழிபாட்டை எவர் ஒருவர் ஒழுங்காக செஞ்சுக்கிட்டு இருக்காங்களோ அவங்களுக்கு எந்த ஒரு கிரகமும் ஒன்றுமே செய்யாது. அதுக்கான காரணத்தையும் நான் சொல்கிறேன். நவகிரகங்கள் அதற்கு துணை நிற்கும். குலதெய்வத்துக்கு அப்படி ஒரு சக்தி இருக்குது. ஒவ்வொரு தெய்வங்களும் ஒவ்வொருவருக்கும் தெய்வங்கள் மாறுபடலாம், ஆனால் சக்தி எல்லாமே ஒரே அளவு தான் இருக்கும். இன்றைக்கும் ஒவ்வொரு வீடுகளிலும் நல்ல முறையில் வந்து இல்லாமல் போகிறதுக்கு அதுக்கு பலவிதமான காரணங்கள் இருந்தாலும், துர்சக்தியினுடைய பாதிப்பு, வீட்டில் வந்து ஏவல் பிரச்சனை, செய்வினை பிரச்சனை, இதெல்லாம் இருந்தது அப்படின்னா அவங்களுக்கு முழு முதல் காரணம் குலதெய்வத்தினுடைய அருள் இருப்பதே இல்லை. அவங்க குலதெய்வத்தினுடைய அருள் இல்லாமல் இருப்பாங்க. அவங்க நல்ல முறையில் தெய்வ வழிபாடு செஞ்சு வழிபாடு பண்ணாங்கன்னா அவங்களுக்கு செய்வினை வைப்பதே மிக மிக கடினமாக இருக்கும். குலதெய்வத்தினுடைய அருள் இல்லாமல் நீங்கள் வீட்டில் எவ்வளவு பெரிய பகான்களை வச்சு நீங்கள் பூஜை செஞ்சாலும் உங்களுக்கு பலாபலன்கள் கிடைக்காது. குலதெய்வத்தினுடைய அருள் இல்லாமல் நீங்கள் என்ன பண்ணாலும் கிடைக்காது. நீங்கள் பிற தெய்வத்தை என்னதான் வணங்கினாலும் உங்களுடைய குலதெய்வத்தை வணங்கினதுக்கப்புறம் பிற தெய்வத்தை வணங்கி நீங்கள் அதுக்கான கோயிலுக்கு சென்று வழிபட்டால் மட்டும்தான் அந்த தெய்வத்தினுடைய புண்ணியம் கிடைக்குமே தவிர இல்லைன்னா எதுவுமே கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகளே கிடையாதுங்க. குலதெய்வ வழிபாட்டை முக்கியம்னு சொல்றதுக்கான காரணம் என்ன அப்படின்னா, ஒருவருடைய குலதெய்வம் மட்டுமே அவர்களுக்கு நன்மையை செய்யும், எந்த விதமான கிரக பாதிப்புகளுமே. இதில் நீங்கள் இன்னொரு விஷயத்தை கவனிக்கலாம். ஏங்க வந்து ஒருத்தரை வந்து குலதெய்வம் வந்து காப்பாத்துச்சு அப்படின்னா, குலதெய்வம் காப்பாத்துச்சு அப்படின்னா ஏங்க கிரகங்கள் கூட பலமிழந்து போகுது? எவ்வளோ பெரிய கிரகங்கள் அவங்களுக்கு கெடுநிலை கொடுக்கறதா இருந்தாலும் குலதெய்வம் பலமாக இருந்தால் அவங்களுக்கு ஏன் அந்த கெடுநிலைகள் இதாகுது அப்படின்னா, ஜோதிடப்படி அவங்களுடைய ஜாதகத்தில் ஐந்தாம் பாவம் என்பது பூரிய புண்ணியம். நல்லா கவனிச்சு பாருங்க. ஏன்னா ஒருவருக்கு தெய்வம் அனுகிரகம் இருக்குதாங்கிறத ஒன்பதாம் பாவத்தை கொண்டும், தெய்வ அனுகிரகம் வேலை செய்யுதா, அவர்கள் பூர்வ புண்ணியம் எப்படி இருக்குது, போன ஜென்மத்தில் வாங்கிட்டு வந்த கர்மா என்ன செய்யுது, இப்படிங்கிறதை சொல்லக்கூடிய பாவம் ஐந்தாவது பாவம். இந்த ஐந்தாம் பாவம் யாரா வருவாங்கன்னு பாருங்க. ஒன்பதாம் பாவங்கிறது உங்களுடைய அப்பா. ஒன்பதாம் பாவத்திற்கு ஒன்பதாம் பாவம் ஐந்தாவது ராசி. அந்த ஐந்தாவது ராசி யாரா இருப்பா? உங்களுடைய தாத்தா, முன்னோர்கள். நல்லா கவனிச்சு பாருங்க. அப்ப அந்த 5 ஒன்பதாவது ராசி துணை இருந்துச்சு அப்படின்னா எந்த நவகிரகம் பூர்வ புண்ணியம் பலமா இருந்தா அவன் ஜாதகத்துல கஷ்டப்படவே மாட்டாங்க. ஏன்னா ஆன்ம சக்தி, பிரபஞ்ச சக்தி, இறைவனுடைய முழு அனுகிரகம் அப்படிங்கிறது ஐந்தாவது ராசிங்க. ஆசைப்பட்டதெல்லாம் கிடைக்கும். ஒருவருக்கு ஐந்தாவது ராசி மட்டும் வலுத்துருச்சு அல்லது ஐந்தாவது ராசியினுடைய கிரகத்தினுடைய ஆடைகளையோ அதற்குரிய மந்திரத்தையோ அதற்குரிய எந்திரத்தையோ அவங்க செஞ்சு வழிபட ஆரம்பிச்சாங்கன்னா அவங்க நினைச்சது நடக்கும். அவங்க நினைச்சது நடக்கும். ஒருவருக்கு குரு அனுகிரகம் இருக்கிறதோ இல்லையோ, குருவினுடைய கிரகத்தினுடைய அனுகிரகம் இருக்கிறதோ இல்லையோ, ஐந்தாம் பாவத்தினுடைய அனுகிரகம் இருக்கணும். அந்த ஐந்தாம் பாவத்தினுடைய அனுகிரகம் இருந்தாலே அவங்களுக்கு என்ன நடக்கும் அப்படின்னா இயற்கையாகவே அவங்க நினைச்சது நடக்க ஆரம்பிக்கும். அதுவும் ஐந்தாம் பாவ நட்சத்திர, ஐந்தாம் பாவத்துல ஏதாவது கிரகம் இருந்து அந்த கிரகத்தினுடைய நட்சத்திர, அந்த கிரகம் நிற்கக்கூடிய நட்சத்திரத்திலேயே கிரகத்தினுடைய தசாபுத்தி நடந்துச்சுன்னு வைங்க, அவங்கள மாதிரி யோகக்காரங்க யாருமே இருக்க மாட்டாங்க. அந்த 1.5 வருடங்கள், அந்த 2 வருடங்கள் அந்த கிரகத்தினுடைய ஆதிக்கத்தை பொறுத்து வரக்கூடிய கால அளவுகள்ல அவ்வளவு சிறப்பான பலன்கள் வந்து அவங்களுக்கு நடக்கும். ஏன்னா குலதெய்வம் அப்படிங்கிறது தான் உங்களுக்கு என்ன பண்ணுவாங்க அப்படின்னா எல்லாத்தையும் எடுத்து கொடுக்கக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கும். உங்களுக்கு எல்லா விஷயத்தையும் செஞ்சு கொடுக்கக்கூடிய ஒரு விஷயத்தை கொடுக்கக்கூடியது என்ன? குலதெய்வம் மட்டுமே. ஏன்னா குலதெய்வங்கிறது பொதுவாக காடு, மலை, வயல் பகுதியில் இப்படி எல்லா இடத்துல இருக்கக்கூடிய விஷயங்களாக இருக்கும். அதே போல் குலதெய்வம் வந்து பெரிய அளவு கோயில் கோபுரங்கள்லாம் அது இருக்கக்கூடிய விஷயங்களாக இருக்காது. சரி, இந்த குலதெய்வத்தை நாம எப்பெல்லாம் வழிபடணும் அப்படின்னா திருமணம், வீடு கட்டுறது, வீடு கட்டுறதுக்கு ரொம்ப தடங்களா இருக்கா, குலதெய்வம் கோயிலில் போய் வச்சு வழிபாடு பண்ணுங்க, உடனடியாக வீடு கட்டுறதுக்கான விஷயம் நடக்கும். திருமணம் தடையாகுதா, நீங்க குலதெய்வம் கோயிலில் போய் வச்சு வழிபாடு பண்ணுங்க, உங்களுக்கு சிறப்பான விஷயம் நடக்கும். குலதெய்வம் வழிபட்டதுக்கு அப்புறம் தான் வேலையவே ஆரம்பிக்கணும். பிறந்த குழந்தைக்கும் அதனால தாங்க மொட்டை எடுக்கிறத வந்து முதல்ல குலதெய்வத்துக்கு கொண்டு வந்தாங்க. காது குத்துதல், மொட்டை போடுறது, இப்படிங்க எல்லாமே முதல்ல எங்கே பண்ணணும்? குலதெய்வத்துக்கு தான் பண்ணணும். புதுமனை புகுவிழா, தொழில் துவங்கும் போது, இப்படி எல்லா விதமான விஷயங்கள் நடக்கும் போதும் அந்த அழைப்புதல், அந்த பத்திரிகையை கொண்டு போய் குலதெய்வத்தினுடைய ஆலயத்தில் வச்சு வழிபட்டு அதுக்கப்புறம் தான் எல்லாருக்குமே அழைப்புதல் கொடுப்பாங்க. சுப நிகழ்ச்சியின் போது குலதெய்வத்தை மனசார நினைச்சு அதுக்குன்னு ஒரு காணிக்கையை வச்சு அதை கட்டி வச்சு குலதெய்வ கோயிலுக்கு செல்லும் போது அதை கொண்டு போய் செலுத்துகிற பழக்கமும் இன்னமும் நமக்கு அந்த பழக்கம் இருக்குது. குலதெய்வம் அவ்வளவு முக்கியம். அதில் குலதெய்வத்துக்கு நிறைய வகைகள் இருக்குது. சில குலதெய்வங்க பார்த்தீங்கன்னா மொட்டை எடுக்கிறது மட்டும் வச்சுக்குவாங்க. சில பேர் வந்து காணிக்கை கொடுத்து பண்ணுறது மட்டும் வைப்பாங்க. சில கோயிலில் வந்து தீ மிதிக்கிற வைப்பாங்க, தீச்சட்டி எடுக்கிற வைப்பாங்க, தொட்டில் கட்டு போடக்கூடிய பழக்கம் அதிகமாக இருக்கும். எந்த ஒரு வழிபாடாக இருந்தாலும் அந்த வழிபாட்டு முறைகளுக்கு மூலம் என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. எல்லா குலதெய்வ கோயில்லையும் ஒரு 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 சம்பிரதாயம் இருக்குங்க. அந்த கோயிலில் ஒரு பலி கொடுக்குற சம்பவம் இருக்கும். சில இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா தீ மிதிக்கிறது இருக்கும், சில இதில் தீச்சட்டி இருக்கும். உங்கள் தெய்வங்கள், உங்கள் குலதெய்வம் எதை அதிகமாக விருப்பப்படுதோ, எந்த வழிபாட்டு முறைகளே அந்த கோயிலில் பிரசித்தி பெற்றிருக்கிறதோ அந்த வழிபாடை வருஷத்துக்கு ஒரு தடவை அந்த குடும்பத்திற்கும் செஞ்சீங்க அப்படின்னாலே உங்கள் வாழ்க்கை மென்மேலுமான சிறப்பான வாழ்க்கையாக அமையும்.